கோயிலுடைய உட்புறத்தை பாருங்க,
மகா கும்பாபிஷேகம்
முழுவதும் கருங்கல்லால் அமைக்கப்பட்டது.
30 ஆண்டுகளுக்கு முன்பு
சீத லட்சுமண
கருங்கற் கோயிலாகவும்
பாருங்க.
செல்வச்சாமி சித்தர்கள் எல்லாம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க மருதனார் மடத்தில் இருக்கிற எங்களுடைய ஆஞ்சினேயர் கோயிலில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 25ஆம் தேதி எண்ணெய் காப்பு நிகழ்வு இடம்பெற போகுது. 8ஆம் மாதம் 28ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் இடம்பெற போகுது இந்த ஆஞ்சினேயர் கோயிலில். என்ன விசேடமான நிகழ்வுண்டா, எங்களுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிற ஆஞ்சினேயர் உட்பட ஆஞ்சினேயரோட வர அந்த கோபுரம் முழுவதும் கருங்கல்லால் ஆக்கப்பட்டிருக்கு. அதுக்கான பெரிய ஒரு பல கோடி செலவில் ஆக்கப்பட்டிருக்கிற அந்த கருங்கல்லால் ஆக்கப்பட்ட மூலஸ்தான ஆஞ்சநேயர் உட்பட பிரமிப்பான நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. புது பொலிவுடன் ஆஞ்சநேயர் தோற்றம் அளிக்கின்றார். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதோட இந்த எண்ணெய் காப்பு நிகழ்வு எப்படி இடம்பெறுது, இங்கே நடக்கிற கச்சேரிகள், மற்றது இந்த ஆஞ்சநேயருடைய வரலாறுகள், இப்படி நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த இடத்தால போனால் நீங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை போகலாம். அதே இப்படியாக நீங்கள் இங்கேருந்து இங்கால போனால் காங்கேசந்துறைக்கு போகலாம். இந்த காங்கேசந்துறைக்கு போகிற வீதி ஊடாக நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பயணிக்கும் போது மருதனார் மடம் சந்தி ஒன்று ஒன்று வரும். அந்த சந்திக்கு பக்கத்தில் எங்களுடைய மருதனார் மடம் சந்தை ஒன்று இருக்கும். அந்த சந்தைக்கு பக்கத்தில் பாருங்கள், பெரிய பிரம்மாண்டமான கோபுரத்தோட பெரிய பிரம்மாண்டமான சிலையோட ஆஞ்சநேயர் சிலையோட இருப்பது தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில். பாருங்கள், ஆஞ்சநேயருடைய முகங்கள், சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்குண்டு அவருடைய சிற்ப வேலைப்பாடுகளை காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் சிலையை பார்க்கும்போது பாருங்க, ஒரு அழகான பிரம்மாண்டமான உயரமான ஒரு ஆஞ்சநேயர் சிலை. எல்லா வேலைப்பாடுகளும் அவ்வளவு நேர்த்தியான ஒரு வேலைப்பாடுகள் பாருங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது எங்களுடைய ஆஞ்சநேயர் கோவிலுடைய ராஜகோபுரம் பாருங்க. ராஜகோபுரமும் புதிதாக வர்ணங்கள் எல்லாம் பூசப்பட்டு காட்சி அளிக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதில் பாருங்க, அதுலேயும் சிறிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கின்றது. அவ்வளவு பிரமிப்பாகவும் இருக்கு. அந்த பிரம்மாண்டம் அந்த ஆஞ்சநேயருடைய அந்த என்ன சொல்றது, அவருடைய ஒரு உடல் கச்சிதம் எல்லாம் அவ்வளோ ஒரு பிரமிப்பாகவும் ஒரு என்ன சொல்றது அவ்வளவு கம்பீரமாக இருக்குமில்ல. அந்த கம்பீரம் அந்த சிலையிலேயே தெரியும் பாருங்க. பாருங்க, நீங்கள் தொடர்ந்து அந்த சிலைகள் எல்லாமே பார்க்கலாம். அவ்வளவு புதிய வர்ணங்களோட பிரமிப்பாக இருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, ஆஞ்சநேயருடைய முகத்தை பாருங்க.
அவ்வளவு அழகாக இருக்கின்றது. சரியாக நாங்கள் உள்ளே போகிறோம். பாருங்கள், முன்பகுதியில் எல்லாமே பாருங்கள் சிறிய ஆஞ்சினேயர் சிலையும் ஒரு பறக்கிற மாதிரி ஒரு சிற்ப சிலை இருக்குது. இதனுடைய பெயர் தெரியல, நான் கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே வந்து எங்களோட ஆஞ்சினேயரை வழிபடுற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட எங்கால் இந்த புறமும் இன்னொரு சிலை ஒன்று இருக்கின்றது பாருங்க. அதோட இப்போ உள் எல்லாமே பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. மற்றது உட்புறங்களில் நிறைய சிலைகள் செய்திருக்கிற அந்த காட்சியை பாருங்க.
ஓம் சுக்ரீவாசனாய நமः மூர்த்தயே நமः கவிமுகம் கர்த்தம்
இதான் எங்களுடைய ஆஞ்சநேயர் கோயிலில் உட்புற வாசல். உட்புறங்கள் எல்லாம் இப்படி தானே பாருங்க. 4 குதிரைகள் கொண்ட உருவம் ஒன்று இருக்கின்றது. இதனுடைய பேர் உண்மையாக எனக்கு தெரியலை, நான் இதையும் கேட்டு சொல்கிறேன் பாருங்க.
ஓம் அங்கதாசனாய நமः அங்கதமூர்த்தயே நமः வாலிபுத்திரம் மகாவீரம் வனமாலாவிபூஷிதம்
இப்போ எங்களுடைய அந்த கிரியைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க.
ஆவாக்கிய சம்பூச்சரிக்கம் தத்வாதோதும்பரே சக்கரத்வாரபாலாய நமः. ஓம் சபர்க்காய நமः. ஓம் டபர்க்காய நமः. ஓம் ருத்ராய காரணேஸ்வராய நமः. அகோரஹృదயாய நமः. துவாரமூர்த்தத்வஜே கிருஷ்ணநிபாய நமः. சம்புவः இதி அர்க்கம் தத்வா நரர்தி கோணத்வஜே குக்குலாபாய நமः. சம்பூஜ்ய ததஹ பశ్చిమద్వారం அச்சக்ரேண சம்பிரோக்ஷ்ய கவசேன வகுண்ட்ய தோரணமத்யே பலதோரணாய நமः. ஆதிபதயே
கும்பாபிஷேகத்துக்கான பூஜைகள் இடம்பெற இடம்,
சம்பூஜ்ய சாகாலட்சுமே சாமபேதாய நமः.
குருக்களுடைய பூஜைகள் இடம்பெற்றுக்கின்ற காட்சியை பார்க்குறீங்க.
வாமே துவாபரகதாய நமः. சக்ரேஷு அர்த்தமணே நமः. மித்ராய நமः. துர்க்கே நமः. விஸ்வக்ஷேணாய நமः. வாணீ நமः. மகாலட்சுமி நமः. தட்சிணபதாகாய பூதசஞ்சீவனாய நமः. உத்தரபதாகாய அமிர்தசஞ்சீவனாய நமः. சம்பூஜ்ய ஊர்ಧ್ವதும்பரேஷாய நமः. உத்தரச்சக்ரே பஞ்ச ரக்தவர்ணம் மகாபலம் துலோச்சனம் திவாகுஞ்ச சித்தாபயகராண்டிதம் சம்பூஜ்ய உத்தரத்வாரம் சக்ரேண சம்பிரோக்ஷ்ய கவசேன வகுண்ட்ய ஆரோக்கியதோரணாய நமः. அதிபதயே நமः.
எங்களோட ஐயா பாருங்க, ஆஞ்சநேயர் மாதிரி இருந்து அந்த வணங்குற காட்சியை பாருங்க.
சம்பூஜ்ய சாகாலட்சுமே வடசம்பேதாய நமः. शाखावामे कलियुगाय नमः। चक्रेषु भगाय नमः। तुष्टे नमः। अंशुमते नमः। दक्षिणवाममध्यभागे तन्नो हनुमत् प्रचोदयात्। यो मां पश्यति सर्वत्र सर्वत्र मयि पश्यति।
செல்வ சுந்தர ஆஞ்சநேய சுவாமியே போற்றி போற்றி. பச்சமாமல போல் மேனி பவளவாய் கமல செங்கனச்சுதா அமரரே ஆயதம் கொழுந்தே என்னும் இச்சுவரவின யான் போய் இந்திர லோகமானும் அச்சுவர் பெரினும் வேண்டேன் அரங்கமான அருளானே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தின்றோன் மணிவண்ணா உன் சேவடி சபையில் இருக்கா போ. அன்பே தகழியாக ஆர்வமே நெய்யலாக இன்பொருகுதிந்த எழுதிரியாக நண்பருகு நாரணர்க்கு ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் ஞான தமிழ் புரிந்த நான். வாயுசுதனாகி வானரனாய் அவதரித்து ராம.
ராமநாம சங்கீர்த்தனம் ராமா ராமா. எல்லாம் வல்ல சுந்தர ஆஞ்சநேய பெருமானுடைய பாதங்களை பணிந்து மருதனாமடம் அருள் வளர் சுந்தர ஆஞ்சநேய பெருமானுடைய மகா கும்பாபிஷேக வைபவத்தை முன்னிட்டு பெருமானுடைய ஆலயத்திலே 20ஆம் தேதி தொடக்கம் கும்பாபிஷேக கிரிகைகள் ஆரம்பமாகி இன்று பெருமானுடைய யாக பூசைகள் நிறைவேறி இறைவனுக்கு விருப்பமான ராம பஜன் நடைபெற்று இப்பொழுது பெருமானுடைய தரிசனத்திலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே பெருமானுடைய திருமேனியிலே அடியார்கள் பக்தர்கள் ஒன்று கூடி தைலாப்பியாங்கம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் சாத்துகின்ற வைபவம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இன்று தொடக்கம் வருகின்ற புதன்கிழமை வரை எண்ணக்காப்பு சாத்துகின்ற அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. காலை மாலை 2 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று புதன்கிழமை காலையிலிருந்து பிற்பகல் 2:30 வரை எண்ணக்காப்பு வைபவம் இடம்பெறும். அடியார்கள் வருகை தந்து பெருமானுடைய திருமேனியிலே எண்ணெய் சாத்தி திருவருளை பெறலாம் என்பதை அறியத் தருவதோடு மகா கும்பாபிஷேகம் வியாழக்கிழமை 28ஆம் தேதி 13ஆம் நாள் சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய புண்ணிய தினத்திலே எம்பெருமான் ஆஞ்சநேய பெருமானுக்கு கும்பாபிஷேக திரு குட முழுக்கு விழா நடைபெற இருக்கின்றது. அடியார்கள் வருகதந்து எம்பெருமான் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவளையும் நடைபெறுகின்ற கும்பாசத்தையும் கண்ணாலே கண்டு தரிசித்து உய்தி அடைவீர்களாக. இந்த ஆலயம் இலங்கையிலே யாழ்ப்பாணமா நகரிலே வடக்கு பக்கமாக இருக்கின்ற காங்கேசன்துறை பெருவீதியிலே மருதனாமடம் என்று சொல்லப்படுகின்ற புண்ணிய பூமியிலே இங்கே குடச்சாமி சித்தர்கள், செல்வச்சாமி சித்தர்கள் எல்லாம் தவழ்ந்த இடத்திலே இந்த ஆலயம் கம்பீரமாக 30 ஆண்டுகளுக்கு முன்பு வளர்ந்து இன்று கலைக்கோயிலாகவும் கருங்கற்கோயிலாகவும் எழுந்து பெருமானுடைய திருவருளை பெற்று கொண்டிருக்கின்ற பேறு நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த ஆலயத்திலே இம்முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காலம் ஏற்பட்டபடியால் பெருந்திருப்பணியாக கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு இங்கே அங்குரார்ப்பணம் நடைபெற்று இன்று 7 மாதங்களுடன் கருங்கல்லினாலே அமைந்த அடி அத்திவாரத்திலிருந்து பெருமானுடைய திருமுடி வரை அந்த கருங்கற்கோயிலாக அமைந்திருக்கின்றது. அடியார்கள் வருகை தந்து இந்த திருப்பணியை கண்ணாரக் கண்டு திருவருளை பெற வேண்டும் என்பதையும் தெரிவித்து இதை ஊடகமாக வெளியிடுகின்ற ஸ்தாபனத்தார்
ராஜு
ராஜு அவர்கள் பெரும் முயற்சியோடு காலை நேரம் இங்கே வருகை தந்து பிற்பகல் வரை நின்று இந்த செய்திகளையும் வைபவங்களையும் தொலைக்காட்சி மூலமாகவும் ஒலி மூலமாகவும் உலகளாவிய ரீதியிலே உங்களுக்கு அளித்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பணி, தெய்வப்பணி, சமயப்பணி நீண்டு நிகழ வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு ஆசீர்வதித்து இதை கண்ணுறுகின்ற அடியார்கள் அத்தனை பேரும் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவருளை பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆசை கூறி அமர்ந்து கொள்கின்றோம். லோகா சுகினோ பவந்து.
नमः सूर्यकायां नमः।
பாருங்க, கோவிலினுடைய கோபுரத்தை நான் உங்களுக்கு கீழே இருக்கிற சிலைகள் எல்லாமே காட்டுறேன். மேலே நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் காட்டியிருப்பேன். பாருங்க, இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே ஆஞ்சநேயர் சிலைகளும் இருக்கின்றன, வேறு வேறு சிலைகளும் இருக்கின்றன. வர்ணங்கள் எல்லாமே பாருங்க, ஒரு அழகான ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான வர்ணங்களாக இருக்கின்றது. அந்த கண்ணை பறிக்கிற மாதிரி இல்லாமல் கண்ணுக்கு குளிர்ச்சியான வர்ணங்கள். இதில் இருக்கிற சிலைகள் சிற்பங்களை பாருங்க,
द्वारं चक्रेण सम्प्रोक्ष्य कुसुम्भदक्षिणे विश्वक्षेणाय नमः। तस्य वामे वाणी नमः।
நேர்த்தியாக இருக்கின்றது. மற்றது இந்த கோபுரத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருடைய இந்த சிலையை பாருங்க.
महालक्ष्मी नमः। वामशाखायां प्रचण्डाय नमः। तद्दक्षिणे कङ्काय नमः। अधोदम्बरे भवङ्काय नमः।
மற்றது இந்த சிலையை பாருங்க.
नमः।
வர்ணங்கள் எல்லாம் உண்மையாகவே நல்ல அழகான வர்ணங்களாக இருக்கின்றது எல்லாமே
उत्तरकपाले पद्मरतये नमः। दक्षिणवल्ले सूर्याय नमः।
பாருங்க.
उत्तरवल्ले चन्द्राय नमः। द्वाराख्ये दक्षिणे वायुदेवाय नमः।
அதோட இதுலையும் பாருங்க,
उत्तरे भैरदेयाय नमः।
இந்த வர்ணங்களும் அழகாக தீட்டப்பட்டிருக்கின்றன. இதுதான் எங்களுடைய கோயிலுடைய உட்புற தோட்டங்கள் பாருங்க. இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ள வந்த இடங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இந்த பாதை இரண்டு பாதைகள் இருக்கு பாருங்க. அங்காலயம் ஒரு பாதை இருக்கு, அதாலையும் போகலாம். இங்கால ஒரு பாதை இருக்கு. இந்த பாதை ஊடாகவும் நாங்கள் உள்ளே போகலாம். கோயிலுடைய உட்புறத்தை பாருங்க, எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்கின்றது. பார்த்தீங்களா? சிற்பங்கள், அதனுடைய வர்ணனைகள் எல்லாமே பாருங்க எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதோட ஒவ்வொரு சிலைகளையும் நான் உங்களுக்கு அருகாமை காட்டுறேன் பாருங்க. இந்த சிலைகளை பற்றி எங்களுடைய ஐயா அதன் வரலாறுகள் பேர் எல்லாமே சொல்லுவார். சிற்ப வேலைகளும் அங்கே இருக்கிற அந்த வர்ணனைகளும் அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்கின்றது பாருங்க. மேலே இருக்கிற அந்த வர்ணங்களை பாருங்க. ஒவ்வொரு சிலைகளுமே அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும் பாருங்க. உண்மையாகவே இந்த இடங்கள்ல இந்த சிலைகளுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தால் உண்மையாகவே ஒரு அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு மயில் போன்ற தோற்றமுடைய சிற்பங்கள். மற்றது பாருங்க, இதில் இருக்கிற ஆஞ்சநேயரை பாருங்க, காட்டுறேன். அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கோயிலுடைய உட்புற தோற்றமே உங்களுக்கு பார்க்க பாருங்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு சிலைகளும் பார்ப்பதற்கு நல்லா இருக்கின்றது. உண்மையாகவே ஒரு பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமும் தான் இருக்கு இந்த இப்போ புது பொலிவுடன் தோற்றமளிக்கிற ஆஞ்சநேயர் கோயில். இன்னொரு விடயம் பாருங்க, அந்த இங்கே இருக்கிற அந்த தூண்களோடு இணைத்தும் சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு யானை முகமுடைய தோற்றமுடைய சிற்பம் பாருங்க. கீழே ஒரு சிறிய யானை நிற்பது போல ஒரு தோற்றம். அதே மாதிரி இந்த தோற்றத்தை பாருங்க, அப்படியே அந்த தூணோடையே இணைச்சு செய்திருக்கிறாங்க. இப்படி எந்த கோயிலையும் நான் பார்க்கல. இதுலேயும் பாருங்க, அதே மாதிரி இங்காலயம் அதே தூணில் செய்திருக்கிற இதே மாதிரியான சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது பாருங்க. உள்ள இப்போது எண்ணெய் காப்பு வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு அருகாமை காட்டுறேன். மூலஸ்தானத்தில் இருக்கிற எங்களுடைய கருங்கல்லால் செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை பாருங்க, எண்ணெய் காப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
இந்த இடத்துல இருக்கிற எங்களுடைய ராமன், சீதை, லட்சுமணன் அதோட ஆஞ்சினேயர் வழிபாட்டு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று இருக்கின்றது சிறிய. அதில் பாருங்க தீபங்கள் ஏற்றிருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கின்றது பாருங்க. அதோட இந்த இடத்துல எங்களுடைய ஆஞ்சநேயருடைய பாதங்கள் இருக்கின்றன. அதுலேயும் பாருங்க நாங்கள் தொட்டு வழிபடலாம். இந்த இடங்கள்லையும் சிலைகள் அலங்காரங்கள் இருக்கின்றன. அதோட பூசைகள் இடம்பெற்ற காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதோட நாங்கள் உள்ளே போகிறோம். இந்த கோயிலுடைய தோற்றத்தை காட்டி நான் உங்களுக்கு பாருங்கள் இப்போ இருக்க மறுபடியும் காட்டுறேன். இங்கே இருக்கிற இந்த மூலஸ்தான தூபிகள் மற்றது அருகில் உள்ள இந்த சிறிய தூபிகள் எல்லாமே தான் முழுமையாக கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. நான் மேல்புறம் உங்களுக்கு நான் மேலே காட்டுறேன் இந்த தூபின மேல்புறம் எப்படி இருக்குன்னு. அதோட உள்ளே இருக்கிற எங்களுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கூட முழுமையாக கருங்கல்லால் அமைக்கப்பட்டது பாருங்க. உள்ள எல்லாருமே எண்ணெய் காப்பு வைக்கிற அந்த காட்சியை பார்க்குறீங்க. ஆஞ்சநேயருடைய உருவம் அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும் பாருங்க. இந்த கருங்கல்லால் அமைக்கப்பட்ட எல்லாமே அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். எண்ணெய் காப்பு வைக்கிறாங்க பாருங்க. அம்மா போய் ஏறி அம்மா பாருங்க வயது போன நேரத்தில் என்ன மாதிரி எண்ணெய் காப்பு வைக்கிறாண்டு. இந்த பகுதி தான் கோயிலுடைய உட்புற முடிவு பகுதி பாருங்க. நான் சொன்ன அந்த மூலஸ்தானத்தின் கருங்கல்லால் அமைக்கப்பட்ட முழு பகுதி இதுதான். நான் மேற்பகுதி உங்களை முழுமையாக காட்டுறேன்னு பாருங்க. இது எங்களுடைய மூலஸ்தானத்தில் ஆஞ்சநேயர் இருக்கிற அந்த கோபுரம், அதுவும் அந்த பகுதி தான் இதனுடைய ஒரு இந்த கும்பாபிஷேகத்தை முக்கியமான பகுதி, முழுமையாகவே கருங்கல்லால் அமைக்கப்பட்ட பகுதி பாருங்க. தொடர்ந்தும் பக்தர்கள் எல்லாருமே வாராங்கள் எண்ணெய் காப்பு வைப்பதற்காக. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க பாருங்க. ஒரு பிரமிப்பா இருக்குல்ல பாருங்க. அதோட எல்லாருமே எண்ணெய் காப்பு உள்ளேயும் வைக்கிறாங்க. இங்கால் பகுதியில் இருக்கிற இந்த சனீஸ்வரருடைய இந்த சிறிய உருவம், அவர் இருக்கிற அமைவிடம் கூட கருங்கல்லாலே ஆக்கப்பட்டதான் பாருங்க. சனீஸ்வரர் அவருடைய காகம் வாகனத்தில் இருக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க பாருங்க. சனீஸ்வரருக்கும் எல்லாருமே எண்ணெய் காப்பு வச்சு வழிபடுற காட்சியை பாருங்க.
இதுவும் முழுவதுமாக கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. அதோட சனீஸ்வரருடைய உருவமும் அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும் பாருங்க. அவருடைய வாகனம் காகம், இந்த காகத்தின் இறக்கை முகம் எல்லாமே அவ்வளவு நேர்த்தியாக இருக்கின்றது பாருங்க. எண்ணெய் காப்பு வைக்கிறாங்க. இவர் சனீஸ்வரர். பஞ்சமுக ஆஞ்சினேயர் சுவாமி என்று அஞ்சு முகம் கொண்ட ஆஞ்சநேயரை பாருங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கின்றார். அஞ்சு முகம் இருக்கின்றது, மறுபக்கம் தெரியாது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்கின்றார் பார்ப்பதற்கு. அதோட சிறிய ஆஞ்சநேயர் ஒரு அழிஞ்சு இருக்கிறார். இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு எங்களுடைய ஆஞ்சநேயருடைய வெளிப்புற தோற்றங்கள், சூழல்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இது எங்களுடைய ஆஞ்சநேயர் கோயிலுடைய முன் கோபுரம். நான் உங்களுக்கு முன்னுக்கும் இந்த கோபுரத்தை அழகாக காட்டுவேன். நான் மேலே இருந்து காட்டுறேன் பாருங்க. முன் கோபுரத்திலையும் வேலைப்பாடுகள் எல்லாமே, முன் கோபுரத்திலையும் பாருங்க வேலைப்பாடுகள் எல்லாமே நடைபெற்று கொண்டு கும்பாபிஷேகத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார் எங்களுடைய ஆஞ்சநேயர் பாருங்க. சிலைகள், புதிய வர்ணனைகள் எல்லாமே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாமே பாருங்க, ஒரு அழகான வர்ணங்கள் பூசப்பட்டு இருக்கின்றன. எல்லாமே பாருங்க, பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் எங்களுடைய கோபுரத்தின் பிற்பகுதி. வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. இப்போ இந்த வர்ணனையை பாருங்க, உண்மையாக நல்ல வடிவாக இருக்குது. அந்த கலர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கின்றது. முக்கியமான விடயம் ஒன்று தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற இந்த ஒரு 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 குறிப்பிட்ட அளவான இந்த ஒரு கோபுரமானது எங்களுடைய மூலஸ்தானத்தில் இருந்தவாறு கோபுரம் பாருங்க. ஒரு கலசம் எல்லாம் கட்டியிருக்கு. அதாவது கும்பாபிஷேகத்துக்காக அந்த ஆயத்த வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கு. இந்த மூலஸ்தான கோபுரமானது இந்த மூலஸ்தானத்தில் எங்களுடைய ஆஞ்சநேயர் வருவார். இதுதான் இப்போ கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே, 6 கோடியும் 5 கோடிக்கு மேலே ஒரு பெருமதி மிக்க கருங்கல்லால், முழுமையாக கருங்கல்லால் அமைக்கப்பட்ட ஒரு மூலஸ்தான கோபுரம் உண்டு பாருங்க. உள்ளுக்கு இருக்கிற ஆஞ்சநேயரும் கருங்கல். இந்த ஒரு வித்தியாசமான விடயம் தான் இந்த கும்பாபிஷேகத்தில் இடம்பெற போகிற விடயம் பாருங்க. அதனுடைய சிற்ப வேலைப்பாடுகள் உங்களுக்கு காட்டுறேன், கிட்ட காட்டுறேன் பாருங்க. பிரமிப்பா இருக்கலாம் எல்லாத்தையும் பார்க்க. இனிதாகவே இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். இந்த காணொலியில் ஆஞ்சநேயருடைய வரலாறுகள், மகா கும்பாபிஷேகம் சம்பந்தமான விடயங்கள், நிறைய விஷயங்கள் எங்களுடைய குருக்கள் இந்த காணொலியில் அழகாக சொல்லியிருப்பார். அதோடு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். காணொலியை உங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மற்ற இது சம்பந்தமான கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.